ரக்ஷாபந்தன் தினமான இன்றைக்கு உருக்கமான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில வசிக்கக்கூடிய பதினாறு வயது சிறுமி அனம்தா அகமது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மின்சாரம் தாக்கியதால இவங்களுடைய வலது கை அகற்றப்பட்டிருக்கு. இரண்டு வருடங்களா ஒற்றை கை இல்லாம பல இன்னல்களை சந்திச்சிருக்காங்க. இந்த நிலையில கடந்த ஆண்டு ஒன்பது வயது சிறுமி ரியா மிஸ்திரி மூளை சாவு அடைந்த போது அவருடைய பெற்றோர் உறுப்பு தானம் செஞ்சிருக்காங்க. அதனால ரியாவுடைய கை அனம்தா அகமதுக்கு மாற்று அறுவை சிகிச்சை மூலமா பொருத்தப்பட்டது. இதன் மூலமா மீண்டும் அனம்தா வலது கையை பெற்ற மகிழ்ச்சியில இருந்திருக்காங்க. உறுப்பு தானம் பெற்றதற்கு நன்றியை மட்டும் சொல்லாம ஒரு நெகிழ்ச்சியான செயலையும் அனம்தா செஞ்சிருக்காங்க. ரக்ஷா பந்தனான இன்னைக்கு அனம்தா தன்னுடைய குடும்பத்தாரோட ரியா குடும்பத்தினர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க ரியா குடும்பத்தினரை சந்திச்சு ரியாவுடைய அண்ணன் சிவம் மிஸ்திரிக்கு ராக்கி கட்டி அவரை தன்னுடைய சகோதரனா ஏத்துக்கிட்டாங்க. தன்னுடைய சகோதரி ரியாவுடைய கையை பெற்ற அனம்தா தனக்கு ராக்கி கட்டி விட்ட போது பதினான்கு வயது சிறுவன் சிவம் உணர்ச்சி வசப்பட்டு அழுதிருக்காரு. மதங்களை கடந்து ஏற்பட்ட இந்த பிணைப்பு அனைவரையும் நெகிழ்ச்சியில ஆழ்த்தி இருக்கு.